அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024 ஆகஸ்ட் மாதத்தின் நல்ல நாட்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் நல்ல நாட்களை குறித்து கொடுத்துருவோம். ஏன்னா நிறைய சகோதர சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் இந்த நல்ல காரியம் செய்வதற்கு நாள் குறித்து கொடுங்க, அந்த நல்ல காரியம் செய்வதற்கு நாள் குறித்து கொடுங்கன்னு தொடர்ந்து கேட்குறாங்க. அதனால் நம்ம சில வருடங்களாகவே தனிப்பட்ட முறையில் யாருக்கும் நாள் குறித்து தரதில்லை, நம்ம சேனல்லே கொடுத்துருவேன். இந்த ஆடியோ ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல காரியங்கள் செய்ய நல்ல நாட்கள் உங்கள் வசதிக்காக பதிவிடப்படுகின்றது. நல்ல நாட்களை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு தகவல். ஆகஸ்ட் மாதத்தில் ரொம்ப அற்புதமான ஆடி அமாவாசை வருது, அருமையான வரலட்சுமி பூஜை வருது. ஆடி அமாவாசை நாள் உங்கள் முன்னோர்கள் அருளை பெறுவதற்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்கள் முன்னோர்களோட ஆத்மாவை முறைப்படி சாந்தி பண்ணுங்க. முறைப்படி சாந்தி பண்ணாதான் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி, கவலைகள் நீங்கி நீங்கள் நல்லா இருப்பீங்க. நம்ம அறக்கட்டளை இந்த ஆண்டு மயான கரையில் வைத்து அதர்வன வேத ஆத்ம சாந்தி பூஜை மற்றும் திலகோம சாந்தி பூஜை மற்றும் தர்ப்பண சாந்தி செய்ய போகிறோம். எங்கள் முறைப்படி பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க 3ஆம் தேதிக்குள் பதிவு செய்து கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி அன்று சுமார் 5001 ஆதரவற்றோர்களுக்கு உணவு தானம் செய்யும் பிரம்மாண்ட அன்னதான சேவை நடைபெற உள்ளது. உங்கள் குடும்பத்தின் சார்பாக பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வரலட்சுமி பூஜை ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக வழிகாட்டுவோம். அந்த வகையில் இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே நம்ம ஆடியோ கொடுத்துட்டோம். அந்த ஆடியோ லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்கு. சங்கு பூஜா செட்டு தேவைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கோங்க. வாங்க ஆடியோக்குள்ள போகலாம். ஆகஸ்ட் மாதம் கலசம் வைப்பதற்கு நல்ல நாட்களை சொல்லுகின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 1, 2, 8, 10, 16, 17, 18, 19, 22, 23, 25, 26, 29, 30, 31 ஆகிய தேதிகளில் கலசம் வைக்கலாம். புதியதாக கலசம் வைப்பவர்களும் வீட்டில் கலசம் வைக்கலாம். ஏற்கனவே வைத்த கலசத்தை மாற்ற நினைப்பவர்களும் இந்த தேதியை பயன்படுத்தி மாற்றிக்கொள்ளலாம். சரி, ஆகஸ்ட் மாதம் வீடு குடி போகிறதுக்கு, வாடகை வீடு குடி போகிறதுக்கு நல்ல தேதிகள் ஆகஸ்ட் 17, 18, 19, 22, 23, 25, 26, 29, 30, 31 ஆகிய தேதிகளில் நீங்கள் வீடு தாராளமாக மாறலாம். அடுத்ததாக தங்கம் வாங்கிறதுக்கு நல்ல நாள், ஆடை ஆபரணம் வாங்கிறதுக்கு நல்ல நாள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு நல்ல நாள், கிரயம் செய்வதற்கு நல்ல நாள், நல்ல காரியங்களை செய்வதற்கு எல்லா விதமான நல்ல காரியமும், இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய காரியம் மட்டும் இல்லாமல் வேறு எந்த நல்ல காரியம் செய்வதற்கும், பொதுவான நல்ல காரியம் செய்வதற்கும் ஆகஸ்ட் மாதம் நல்ல நாட்களை சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. 1, 2, 8, 10, 16, 17, 18, 19, 22, 23, 25, 26, 29, 30, 31 ஆகிய நாட்கள் நல்ல காரியங்கள் செய்ய நல்ல நாட்களாக வருகின்றது. இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அன்பானவர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்க ஒரு அருமையான மந்திரத்தை அடுத்த ஆடியோவில் பதிவிட போகிறேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு அருமையான மந்திரம் அடுத்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. இந்த ஆகஸ்ட் மாதம் யாருக்கெல்லாம் பிறந்த நாள் வரப்போகின்றது, இந்த ஆடியோ கேட்குற யாருக்கெல்லாம் பிறந்த நாள் வரப்போகுதுன்னு இந்த ஆடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், பிறந்த நாள் தேதி இதை சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்காக அந்த அன்னைக்கு நாங்கள் சிறப்பு பிரார்த்தனை செய்வோம். இந்த மாதம் முதல் ஒரு புதிய பிரார்த்தனைக்கு தொடங்குகிறோம். ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்தில் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய என் அருமையான சகோதர சகோதரிகள், அவர்களுடைய சொந்தக்காரங்க, அவர்களுடைய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டீங்கன்னா அந்த அன்னைக்கு 2 நிமிடம் நாங்கள் எங்களது அன்னசேவா குழு சார்பாக பிரார்த்தனை செய்ய தயாராக இருக்கின்றோம். கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.